வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், விஜி பொட்டிக்கு நாம் இப்போது என்ன பார்க்க போகிறோன்னா, டைலரிங் வேலையில் நிறைய வேலை இருக்குது. அதில் நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வேலை ஒரு 5 விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, நமக்கு கொக்கி கட்டுறது, காஜா கட்டுறது பிடிக்குமா அப்படின்றது தான் ஃபஸ்ட்டு நான் கேட்குறேன். ஏன்னா அது பிடிக்காதுன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா நம்ம வந்து தையல் கிளாஸ்க்கு மொத மொத போகும்போது நமக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்லி தரதுன்னு பார்த்தோன்னா, நமக்கு கொக்கி கட்டுறதுக்கும் காஜா கட்டுறதுக்கும் தான் நமக்கு சொல்லி தருவாங்க. கழுத்து எம்மிங்கு இதெல்லாம் பேசிக்கே அதுதான் நமக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம அதால் தான் நம்ம இந்த டைலரிங் வேலையே நம்ம கற்றுக்குறோம் அப்படின்னும் போது அது பிடிக்காதுன்னு யாராலையுமே சொல்ல முடியாது. நமக்கு வேலை ஒர்க்கு டென்ஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் அதை நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி தான் ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். அது மாதிரி இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் பக்கத்தில் யாருன்னா ஒரு ஆளுக்கிட்ட சொல்லி, சும்மா இருக்கிறவங்க இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட சொல்லி ஒரு ப்ளவுஸ்க்கு நான் இவ்வளோ தரேன், எனக்கு நீங்கள் கொக்கி கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டு அதை கூட அவங்கக்கிட்ட நம்ம கொடுத்துக்கலாம். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் கொக்கி கட்டி கொடுங்க. முடியலன்ற பட்சத்தில் மட்டும் நீங்கள் அது மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. செகண்ட், எனக்கு வந்து துணிலாம் ஓரம் அடிக்கிறதுக்கு எனக்கு பிடிக்குமா அப்படி தான். இப்போது வந்து எப்படின்னா, நான் வந்து எனக்கு வந்து இப்போ செகண்டு கொக்கி கட்டிட்டோம், அடுத்தது நெக்ஸ்ட்டு என்னது, நமக்கு துணி ஓரம் அடிக்கலாம் வருது இல்லையா? அதாவது சேரீ, நைட்டி, பாவாடை, இது மாதிரி சுடிதார் கை ஏற்றுறது, சுடிதார் வந்து ஓரம் அடிக்கிறது, இது மாதிரிலாம் வந்து நமக்கு ஆல்ட்ரு பண்ணுற மாதிரி விஷயம் துணிலாம் நமக்கு வரும் இல்லையா? அப்போ அதில் வந்து நமக்கு எது எதெல்லாம் பிடிக்கும், நமக்கு பிடிச்சி செய்கிறது, எனக்கு அதிகமான நேரத்தை நான் இதில் தான் வந்து அதிகமான நேரத்தை நான் செலவிடுறேன் அப்படின்ட்டு நீங்கள் எந்த விஷயத்தை நீங்கள் செலவிடுறீங்க அப்படின்றதையும் எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போது நம்ம வந்து பார்த்துட்டோம். எனக்கு வந்து அப்படி நான் என்னுடைய ஐடியா, என்னுடைய விஷயம் என்னான்றதை நான் உங்களுக்கு இந்த வீடியோ லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். செகண்டு 2 சொல்லியாச்சா? இப்போது மூணாவது வந்து என்னென்னா, உங்களுக்கு சுடிதார் தைக்கிறதுக்கு பிடிக்குமா? சுடிதார் அதாவது நமக்கு வந்து மொத்தம் வந்து நம்ம 5 விஷயம் சொல்லியிருந்தோம். இப்போ நம்ம மூணாவதில் வந்திருக்கிறோம். சுடிதார் வந்து நம்ம ஒரு சிலருக்கெலாம் சுடிதார்லாம் வந்து செம்மையாக ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி வந்து உங்களுக்கு சுடிதார் தைக்கிறதுக்கு பிடிக்குமா அப்படின்ட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா, ஏன்னா சுடிதார் ரொம்ப ரொம்ப ஈஸி இல்லையா? அதனால வந்து இப்போ ப்ளவுஸுன்னா நம்ம வந்து கட்டிங் வந்து கைக்கு தனியாக, ஃப்ரண்ட்டு பீஸ் தனியாக, பேக் பீஸ் தனியாக, கழுத்து பீஸ் தனியாக, அப்போ அதுக்கே கொக்கி பீஸு, காஜா பீஸு அப்படின்ட்டு ப்ராசஸிங் ரொம்ப பெருசு.
ஆனால் வந்து சுடிதாரில் அப்படி கிடையாது. ஃப்ரண்ட்டு பீஸு பேக் பீஸ் அவ்வளோதான். நம்ம இடுப்போடைய அளவை வச்சுக்கிட்டு நம்ம கரெக்டாக நம்ம அப்படியே நீட்டாக ஒரு 2 தையல் தான் போட போகிறோம், அவ்வளோதான். ஓப்பன்னா ஓப்பன் வச்சுக்கலாம், ஓப்பன் இல்லைன்னா நீட்டாக அம்பர்லா டைப்னால் நீட்டாகவே அப்படியே தைச்சிட்டு நம்ம கீழே மட்டும் பிசுரை மடித்து தைச்சிட்டா வேலை முடிஞ்சு போச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியானது என்னென்னு பார்த்தோன்னா சுடிதாரு, அப்புறம் ஃப்ராக்கு. இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு இதில் எது பிடிக்கும்னு எனக்கு நீங்கள் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து அதாவது நாலாவது விஷயம் அப்படின்னா ப்ளவுஸ் கட்டிங் பண்ணுறது உங்களுக்கு பிடிக்கும் இல்லை பிடிக்காது? எனக்கு வந்து ப்ளவுஸ் கட்டிங் பண்ணாலே எனக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்காக வருது அப்படி அப்படி இருந்தாலும் சொல்லுங்கள். இல்லை எனக்கு கட்டிங் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதையும் சொல்லுங்கள். எனக்கெலாம் வந்து எப்படின்னா ஒரு கட்டிங் இப்போ ப்ளவுஸ் வந்து நிறைய வேலை இருக்குது அப்படின்னும்போது ப்ளவுஸ் கட்டிங்கை வந்து நான் முடிஞ்ச வரைக்கும் உட்காந்து வெட்டும்போதே ஒரு 10 ப்ளவுஸு ஒரு 15 ப்ளவுஸுக்கிட்ட கட் பண்ணி வச்சுருவேன். அதுக்கு மேலெல்லாம் என்னாலையுமே முடியாது. அது வரைக்கும் பண்ணுறதே இடுப்பு வலி எடுத்துக்கும், கால் வலி, நின்றுக்கிட்டு பண்ணுற மாதிரினா கால் வலி எடுத்துக்கும், உட்காந்துட்டு பண்ணுற மாதிரினா இடுப்பு வலிக்கும். சப்பளங்குழி போட்டுட்டு உட்காந்து தைக்கும் வெட்டும்போது நமக்கு காலெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு மேலே நம்மளால் பண்ண முடியாது. அஞ்சாவது விஷயம் என்னென்ன அப்படின்னாக்கா நமக்கு ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு யார் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றது நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ எனக்கு எது பிடிக்கும் அப்படின்றத நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா? எனக்கு நான் தைக்கும்போதே உங்களுக்கு தெரியும், எனக்கு வந்து ரொம்ப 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 பிடிச்சதுன்னு பார்க்க போனால் எனக்கு வந்து தைக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். கட்டிங்கும் எனக்கு பண்ணும்போது அந்த ஒரு சலிப்புத்தன்மை வராது. எனக்கு பெயின் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து அந்த கட்டிங் வேலையை இதோட போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டாப் பண்ணுமே தவிர, மற்றபடி வந்து ஸ்டிச்சிங் ஒர்க்கு மட்டும் எனக்கு ஃபுல் டே உட்காந்து ஸ்டிச்சிங் பண்ணுவேன். அப்படி இருந்தும் எனக்கு அதில் வந்து போ நம்ம இவ்வளோ தூரம் தைச்சிட்டோம் அப்படின்ட்டுலாம் எனக்கு ஒரு சலிப்பே வராது. அது ஏன்னா நமக்கு அதை பிடிச்சி செய்கிறோம் இல்லையா? நமக்கு பிடிச்சி செய்யும்போது எந்த வேலையுமே நமக்கு அது ஒரு சோர்வுன்றது இருக்கவே இருக்காது. நமக்கு எப்பயுமே வந்து அந்த ஒரு ஃபாஸ்ட்டாக தைக்கணும், இதை முடிக்கணும் அப்படின்னு. அதுலேயுமே வந்து எனக்கு நீங்கள் நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன், இந்த வீடியோவிலே ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன். அதாவது ஸ்டிச்சிங் இன் ப்ளவுஸ் மட்டும் வந்து என்னென்னா நிறைய ப்ராசஸிங், பட்டி ஏற்றணும், ஃப்ரண்ட்டு பீஸு டாட்ஸ் பிடிக்கணும், பேக்கில் வந்து டாட்ஸ் பிடிச்சிட்டு அப்புறம் வந்து நமக்கு இடுப்பு அளவை மார்க்கிங் பண்ணணும், கையை வந்து லைனிங், எவ்வளோ விஷயம் பார்த்தீங்களா? கை வந்து லைனிங் ஜாயின் பண்ணிட்டு கையை நம்ம வந்து குடஞ்சி வெட்டி அதை செய்யணும், அப்புறம் கழுத்து பீஸ் ஏற்றணும்.
செம்ம பெரிய ப்ராசஸிங் ஆனால் ப்ளவுஸு. ஆனாலும் எனக்கு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஒவ்வொரு ஸ்டெப்புமே அதில் நம்ம பண்ணும்போது எனக்கு அவ்வளோ ஒரு என்ஜாய்மெண்ட்டோடு தான் நான் அதை பண்ணுவேன். இப்போ நம்ம கொக்கி பீஸ் நான் இப்போ தைச்சிட்ருக்கிறேன். அதை தைக்கும்போது எனக்கு அதுலேருந்து ஒரு நமக்கு எவ்வளோ அந்த பெண்டு வராமல் ஸ்ட்ரைட்டாக வந்தது பார்த்திங்களா? இதை தைக்கிறதுக்கு, இதை நான் கரெக்டாக பண்ணுறதுக்கு எனக்கு அவ்வளோ நாள் ஆச்சு. அதனால் அதை நான் ஃபினிஷிங்காக தைக்கிறேன் அப்படின்றதுனால எனக்கு அதை தைக்கும்போது எனக்கு அதில் ஒரு ஆசை இருக்கும். என்ன அதனால் ஒரு சில விஷயத்தெல்லாம் அப்படியே நான் அனுபவித்து எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சி பண்ணும்போது அது எப்படி வரும்னா, அந்த ப்ளவுஸே வந்து செம்ம அழகாக வந்திருக்கும். நமக்கு வந்து ஏனோ தானோன்னு தைக்காமல் நம்ம வந்து அதை வந்து விரும்பி லைக் பண்ணி அதை நம்ம தைக்கும்போது நமக்கு ரொம்ப ரொம்ப அழகாக வரும் அந்த டிசைனு. அந்த டிசைனாக இருந்தாலும் சரி தான், நம்ம தைக்கிற ஸ்டைலாக இருந்தாலும் சரி தான், அந்த ப்ளவுஸே வந்து அவ்வளோ ஒரு ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம ஏன்னா நம்ம எது மேலே நம்ம ஆசை அதிகமாக வைக்கிறோமோ அது நமக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக தெரியும் இல்லையா? இது வந்து ப்ளவுஸுன்னு கிடையாது, எல்லாமே அப்படி தான். நம்ம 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 பசங்க மேலே கூட பார்த்தோன்னா நம்மளே நம்ம பசங்க பார்த்து நம்ம கண்ணார வைப்போம், அழகாக இருக்காங்க அப்படின்ட்டு. அது ஏன் அப்படின்னா பெற்ற தாய்க்கு தான் தெரியும் நம்ம பிள்ளையோட அழகு. ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு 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 ஒவ்வொரு நாளும் அழகு வந்து நமக்கு தனியாக தெரியும். இன்றைக்கி ஒரு மாதிரி இருப்பாங்க, நாளைக்கு ஒரு மாதிரி இருப்பாங்க. அது ஒரு ஒரு நாளும் நம்ம ரசித்து ரசித்து பார்த்துட்ருப்போம். ஏன்னா நமக்கு பிடிக்கும், நம்ம பெற்ற பிள்ள, அது நமக்கு பிடிக்காமல் இருக்குமா? அப்போ பிடிக்கும் இல்லையா? அப்போ அதுபோல் நமக்கு இந்த வேலையை நம்ம விரும்பி ஆசைப்பட்டு நம்ம பிடிச்சி தான் நம்ம இந்த ஃபீல்டில் இறங்கியிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நமக்கு பிடிச்ச வேலையை நம்ம செய்யும்போது ரொம்பவே ஆர்வத்தோடு நம்ம செய்யும்போது ரொம்ப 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 எப்படி சொல்கிறது, நம்ம அதுக்குள்ளார இறங்கிடுவோம் அந்த வேலையில். எனக்கு கால் வலிக்கும், கை வலிக்கும். நான் இன்றைக்கெலாம் உட்காந்து தைச்சேன் தான், செம்ம ஒர்க்கு. எனக்கு திங்கக்கிழமை முகூர்த்த நாளுன்றதுனால செம்ம ஒர்க்கு, என்னால் முடியவே இல்லை. ஆனாலும் அந்த ஸ்டிச்சிங் பண்ணுறத நான் எடுத்து வைக்கவே இல்லை. 11:30 மணி வரைக்குமே நான் ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு இப்போது தான் நான் எடுத்து வச்சு இந்த வீடியோவை உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்ருக்குறேன். அப்போ பார்த்துக்கோங்க, எனக்கு டைம் இப்போ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணும்போது டைம் என்ன அப்படின்னா 1:30 ஆக போகுது, 1:24 ஆகுது. இப்போ நான் உங்களுக்கு நான் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ நான் ரெக்கார்டு பேசிகிட்டு இருக்கிற டைம் வந்து 1:30 ஆகுது. அப்போது பார்த்துக்கோங்க, என்னுடைய ப்ளவுஸை நான் நாளைக்கு கொடுக்க வேண்டியவங்களுக்கு எல்லாேருக்கும் உட்காந்து தைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் இப்போது உங்களுக்கு வீடியோ எடிட் பண்ணி போடுறேன். அப்போ பார்த்துக்கோங்க, எனக்கு வந்து ஒரு உடம்பு முடியல, இன்றைக்கெல்லாம் ஒர்க் செம்ம டைட்டாக இருக்குது அப்படின்னாலுமே எனக்கு அதில் ஒரு சலிப்புத்தன்மை இருக்கவே இருக்காது. ஏன்னா நம்ம சும்மா ஒன்றும் செய்யலை இல்லையா, நம்ம தான் சம்பாதிக்கிறதுக்கு தான் நம்ம அதை செய்கிறோம். இன்றைக்கி நம்ம ஓட முடியல, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, இல்லை அவங்க வந்தாங்கன்னா என்னால் முடியாதுன்னு சொல்லிடலான்னு இருக்கிறேன் அப்படின்னு நம்ம இன்றைக்கி சொல்லிட்டோன்னா, அவங்க இன்னொரு நாள் துணி எடுத்துகிட்டு வரும்போது இவங்க ஏற்கனவே நம்ம அர்ஜென்ட்டுன்னு கொடுத்தோம், அவங்க இது மாதிரி வந்து என்னால் இப்போ பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, இன்றைக்கும் நமக்கு இது அர்ஜென்ட்டு துணி தான், இவங்க இப்பயும் இதுமாரி சொல்ல மாட்டாங்கன்னா நிச்சயம் அப்படின்னு அவங்களுக்கு தோண ஆரம்பிச்சிடும்.
இந்த ஃபீல்டை நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நம்மளுடைய மன விருப்பத்தை வந்து இதில் நம்ம காமிக்கவே கூடாது. நமக்கு வந்து உடம்பே முடியலைனாலும் சரி தான், அதை நம்ம காமிச்சிக்கவே கூடாது. ஏன்னா வர்ற கஸ்டமருடைய அவங்க மென்டாலிட்டி, அதாவது அவங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது இல்லையா? அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்து இந்த வேலையை வந்து ரொம்பவும் தக்க வச்சுக்கிறதுக்கு எப்படி அப்படின்றத நம்ம பார்த்துக்கணும். இது மாதிரிலாம் நீங்கள் கடைப்பிடிச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த வேலையை ரொம்ப ரொம்ப உங்களால் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு நம்மளால் கொண்டு போக முடியும். இது போல் நீங்களும் கொண்டு போயிருக்கீங்க அப்படின்னா எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நான் சொன்ன இந்த 5 விஷயத்தில் உங்களுக்கு எது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி, எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப பிடிச்ச வேலை இது அப்படின்றத நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு வந்து வேலை வந்து ரொம்ப கம்மியாக தான் வருது, ஆனாலும் நான் தைக்கணும்னு ஆசைப்பட்றேன்னாலும் எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து உங்களுக்கு வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். Bye friends.